வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் யாருப்பா வெற்றி பெறுவாங்க, யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற இந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே பார்க்க முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வேலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஹிஸ்ட்ரியை வந்து பார்க்கணும். ஸோ யார் வந்து அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்ற அந்த கம்பேரிசன் வந்து பார்க்கணும். அதே சமயத்தில் யார் வந்து நிற்கிறாங்க, யாருக்கு அங்கே அதிக செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு முடிவுக்கே வந்து வர முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு யார் யாரெல்லாம் வந்து நிற்கிறாங்க, எந்த கட்சியிலேருந்து எந்த வேட்பாளரை வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம டிஎம்கேவில் பார்த்தீங்கன்னா நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா டிஎம் கதிர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற வேட்பாளராக வந்து களமிறங்குறாரு. இவர் சென்ற நாடாளுமன்ற தொகுதியிலும் வந்து போட்டு தேர்தலையும் வந்து போட்டிட்டார். அப்போ வந்து வெற்றியும் வந்து பெற்றார். மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த முறையும் வந்து அவர் வந்து தேர்தலில் வந்து நிற்கிறதாக சொல்லப்படுது. ஸோ இப்படி இருக்கும்போது நம்முடைய பிஜேபி கட்சியிலிருந்து நீதி கட்சி தலைவர் ஏசி சண்முகம் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஏடிஎம்கே அப்படின்னு பார்க்கும்போது அரசு மருத்துவர் பசுபதி அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய நாம் தமிழர் கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் ஆனந்த் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. ஸோ நீதி கட்சி தலைவர் ஏசி சண்முகம் இவர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஏடிஎம்கேவில் இருந்தார். ஸோ ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கும்போது பிஜேபி ஏடிஎம்கே ரெண்டு ஒன்றா இருக்கும்போது ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இரட்டை இலை சின்னத்தில் வந்து நின்னார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகளை வந்து வாங்கியிருந்தார். இவருக்கு எதிராக போட்டியிட்ட நம்முடைய டீம் கதிர் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ஓட்டுகளை வாங்கி அவர் வந்து வெற்றியும் வந்து பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன ஒரு ஒரு ஏழாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து டிஎம் கதிர் அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் வந்து பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா ஏடிஎம்கே டிஎம்கே சாரி பிஜேபியும் ஏடிஎம்கேவும் வந்து ஒன்றா இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவர் வந்து இந்த அளவுக்கு ஓட்டு வந்து வாங்கினார். இப்போ இருக்கக்கூடிய இந்த கள நிலவரம் அப்படின்னு பார்க்கும்போது ஏடிஎம்கே தனியாக இருக்குது, பிஜேபி வந்து தனியாக இருக்குது அப்படின்றப்ப ஸோ கண்டிப்பாக இந்த ஓட்டுக்கள் வந்து களைவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் இப்போ பாமக இருக்கிறாங்க அப்படின்றப்ப ஸோ அவங்களுக்கான ஒரு ஓட்டும் வந்து வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் கூட்டி கழித்து வகுத்து பார்த்தா வந்து கணக்கு வந்து நேராக தான் வரும். யாருக்கு எப்படி போகும்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து தெளிவாகவே சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த தொகுதியில் வந்து போயிட்டுருக்கு. அண்ட் then இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து இங்கே வந்து அதிகமான இஸ்லாமியர்கள் வந்து இருக்காங்க. ஸோ சிறுபான்மையினர் வந்து இருக்கிறனால ஸோ அந்த ஓட்டுக்கள் யாருக்கு வந்து போகுதோ அதை பொறுத்து தான் அந்த வெற்றி வந்து தீர்மானிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல பேர் வந்து சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து டிஎம்கேக்கு வந்து ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேக்ஸிமம் சிறுபான்மையினர் அப்படின்னும் போது டிஎம்கே சைடு தான் வந்து சாய்வாங்க, பிஜேபி சைடில் வந்து போக மாட்டாங்க. ஏடிஎம்கே சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்து இருக்காது. மேக்ஸிமம் டிஎம்கே போ சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ முதல்ல என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் இருக்குதுன்னு சொல்லிடலாம். ஸோ அதையே வந்து சொல்லாமல் தான் வந்து நம்ம வந்து இவ்வளோ கதை பேசினுக்கிறோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது வேலூர், கேவிக்குப்பம், அணைக்கட்டு, ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த ஆறு சட்ட சட்டமன்ற தொகுதியிலுமே பார்த்திங்கன்னா பரவலாக இஸ்லாமியர்கள் வந்து இருக்கிறதுனால அவருடைய ஓட்டு யாருக்கு வந்து போகிறது அப்படின்றத பொறுத்து தான் அந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது யார் வந்து அதிகமாக வெற்றி பெற்றாங்க அப்படின்னா, ஸோ இது வரைக்கும் நடந்த தேர்தல்களில் காங்கிரஸ் ஆறு முறை வெற்றி பெற்றிருக்கு, டிஎம்கே இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கு, ஏடிஎம்கே இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கு, அதே மாதிரி பிஎம்கே பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்திங்கன்னா இரண்டு முறை வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அதிகமாக வந்து வெற்றி பெற்றது யார் அப்படின்னா வந்து காங்கிரஸ் ஆறு முறை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, டிஎம்கே இரண்டு முறை. ஸோ மெஜாரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ் ப்ளஸ் டூ எயிட் அவங்க தான் வந்து அதிகமாக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் வந்து எந்த மாதிரியான தேர்தலாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் வந்து பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன் அப்படின்னா எல்லோரும் வந்து தனித்தனியாக இருக்காங்க, நம்ம வந்து எதிர்பார்க்காத கூட்டணிலாம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த தேர்தல் வந்து எல்லாருமே வந்து வெறிகொண்டு பார்க்குற ஒரு தேர்தலாக இருக்கும். இவங்க இவ்வளோ வந்துட்டாங்க, அவ்வளோ வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் நாம் யாருமே பார்க்காத ஒரு தேர்தலாகவும், அதே மாதிரி அந்த வாக்கு எண்ணிக்கை என்று யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் வந்து நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, லாஸ்ட் டைம் அந்த வேலூர் ச நாடாளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு வராங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வராங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த தேர்தலில் வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து ஓட்டு வாங்க போகிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரம் சம்திங் ஓட்டுகளை பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த தேர்தலில் அவருடைய ஓட்டுகளின் எண்ணிக்கை உயருமா இல்லை குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் வந்து பொறுத்து வந்து தான் பார்க்கணும். உங்களுக்கு யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். I think வந்து எல்லாருக்குமே வந்து காமனாக வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ யார் பக்கம் வேணாலும் மக்கள் வந்து சாயலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ உங்களுக்கு யார் வந்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.